ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சு பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி வந்து செஞ்சுருந்தோம். சிக்கன் பிரியாணி செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சுருந்தோம். ஒயிட் ரைஸ் வச்சு சிக்கன் குழம்பு கொஞ்சம் வச்சுருந்தோம். வெறுமனே சிக்கனை வந்து தனியாக வேக வச்சுட்டு ஒரு குழம்பு வந்து தனியாக ஒரு சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம். முட்டை வச்சுருந்தோம். அதை வந்து குழம்போடையே போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தது சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா செஞ்சுருந்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது இல்லாமல் வெங்காய பச்சடியும் வச்சுருந்தோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, சாதம், சிக்கன் குழம்பு, முட்டை, சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சாக இருந்துச்சு. இன்றைக்கி நம்மளுடைய லஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி லஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.